ஆர் கே நகரில் நடைபெற்ற பொங்கல் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் பேச்சு. வடசென்னை ஆர் கே நகர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் ஏற்பாட்டில் சுமார் நான்காயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக மேடையில் அன்பில் மகேஷ் பேசியதாவது: முதல்வர் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தபோது துணைச் செயலாளராக பணியாற்ற வாய்ப்பு பெற்றவன் நான். மழை வெள்ள காலங்களில் திமுக காரணம்தான் மட்டும் வீட்டில் அமர்ந்து கொள்பவன் அல்ல, காலத்திற்கு செல்பவன்தான் திமுக காரன். பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கோடு வளர்ச்சியை கண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம்தான். மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மத்திய அரசு தராமல் இழுத்து அடிக்கிறது. மத்திய அரசு நான் சொல்ற இடத்தில் கையெழுத்து போட்டால் பணத்தை விடுவிப்பதாக பிளாக்மெயில் செய்கிறது. முதல்வர் அதை செய்யாமல் மறுத்துவிட்டார். இப்படியான நிலையில் பொங்கல் பரிசு மூன்றாயிரம், மாணவர்களுக்கு லேப்டாப் போன்ற திட்டங்களை செய்து வருகிறோம். ஆனால் எதிர்கட்சிகள் நாம் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கூறுகிறார்கள். ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் அறுபத்தி நான்கு வாக்குறுதிகள் மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை பொறுத்தது. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால இந்த இயக்கத்தை அண்ணா காலத்தில் இருந்தே விமர்சித்து வருகிறார்கள். இது எதிர்கட்சிகளின் வழக்கம்தான். என் சொந்த கிராமம் அன்பில் கூட நான் பொங்கல் தினம் கொண்டாடவில்லை. உங்களின் அன்பில் நான் பொங்கல் கொண்டாடி வருகிறேன் என்றார். காலையில் மாணவர்களை கண்டு முதல்வர் சாப்பிட்டுங்களா என கேட்டபோது எப்போதும் காலை சாப்பிடுவது இல்லை என மாணவர்கள் கூறியதை கேட்டு அமைதியாக அங்கிருந்து வந்து அதிகாரிகளை அழைத்து காலை உணவு திட்டத்தை செயல்படுதா கேட்டபோது நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவாகும் என கூறிய போதும் கூட எத்தனை கோடி செலவானாலும் குழந்தைகள் சாப்பிட வேண்டும் என திட்டம் தொடங்கி வைத்தார். கனடா, இலங்கை போன்ற நாடுகளில் இந்த திட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த திட்டத்திற்கும் தாயுமானவர் முதல்வர் தான். பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கும் திட்டம், வீடு தேடி ரேஷன் பொருட்கள், அன்பு சோலை திட்டம், தமிழ் புதல்வன், வெளியூரில் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு தோழி திட்டம், இத்தனை திட்டங்களுக்கும் எங்கள் பணம் செலவு செய்யவில்லை. நீங்கள் தருகின்ற வரி பணம் அதை யார் விரயம் செய்யாமல் மக்களுக்கு செலவு செய்வது எந்த ஆட்சி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கும் காரணம் நீங்கள் போடும் ஒரே ஒரு வாக்கு. நீங்கள் போடக்கூடிய ஒரு வாக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்திவிடப் போகிறது என்று நினைத்து கொள்ள வேண்டாம். மத்திய அரசு நிதி தராமல் இவ்வளவு நெருக்கடி தரும் போதும் கூட முதல்வர் இவ்வளவு திட்டங்களை பாரதி பார்த்து பார்த்து மக்களுக்காக செய்து வருகிறார். இன்னும் நாற்பது ஐம்பது நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். பேருந்தில் செல்லும் பெண்கள் நம்மை கண்டு சிரித்தபடி சென்றால் பின்வரிசையில் அமர்ந்திருக்கும் ஆண்கள் ஊர் என முறைத்தபடி செல்கிறார்கள். இந்த ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. ஆண்கள் சாலையில் வாக்கு கேட்டு சென்று விடுவார்கள். ஆனால் பெண்களுக்கான இந்த ஆட்சியில் பெண்கள் தான் எங்களின் பிரச்சார பிரியங்கியாக செயல்பட்டு ஒருவரின் சமையல் அறை வரை சென்று வாக்கு கேட்க முடியும். மீண்டும் ஒருமுறை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் குரல் கேட்க வேண்டும். அதற்கு அனைவரும் உழைக்க வேண்டும்.